Virakesari நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஜனாதிபதி தேர்தலின் பின்னர் உங்களை நாங்கள் சந்திக்கின்றோம். ஜனாதிபதி தேர்தல் முடிவுகள் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக களமிறங்கிய அனுரகுமார திசாநாயக்க வெற்றி பெற்று ஜனாதிபதியாக இருக்கின்றார். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதன் பின்னர் சில முக்கியமான விடயங்களை செய்து செய்திருக்கின்றார். அதில் இலங்கையின் ஒன்பதாவது பாராளுமன்றம் கலைக்கப்பட்டிருக்கின்றது. அதன்படி பத்தாவது பாராளுமன்றத்துக்கான தேர்தல் நவம்பர் மாதம் பதினான்காம் தேதி நடைபெறவிருக்கின்றது. தேர்தலுக்கான வேட்புமனு தாக்கல்கள் அக்டோபர் மாதம் நான்காம் திகதியிலிருந்து பதினோராம் திகதி வரை நடைபெறும். பாராளுமன்றத்தின் அதாவது பத்தாவது பாராளுமன்றத்தின் முதலாவது கூட்டத்தொடர் நவம்பர் மாதம் இருபத்தி ஓராம் திகதி நடைபெறும். ஜனாதிபதி தேர்தல் நிறைவடைந்தவுடன் தற்போது பாராளுமன்ற தேர்தல், அதாவது இரண்டு மாத கால இடைவெளிக்குள் பாராளுமன்ற தேர்தல் நடைபெறுகிறது. பொதுவாகவே ஜனாதிபதியாக வெற்றி பெறுகின்றவர் அடுத்ததாக உடனடியாக குறுகிய கால பகுதிக்குள் பாராளுமன்றத்தை கலைத்து பாராளுமன்றத்தின் அங்கீகாரத்தையும் அதாவது பாராளுமன்ற ஆணையையும் பெற்றுக்கொள்வதற்கு முயற்சிப்பது இலங்கையின் அரசியல் வரலாற்றில் அது ஒரு முக்கியமான விடயம், வளமையான விடயமாகவும் இருக்கின்றது. அதன்படி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவும் அந்த நடவடிக்கை எடுத்திருக்கின்றார். அதாவது இப்போது நீங்கள் எனக்கு ஜனாதிபதி ஆணையை வழங்கியிருக்கின்றீர்கள், அந்த அதிகாரத்தை வழங்கியிருக்கின்றீர்கள். அதே போன்று அடுத்ததாக நாங்கள் இந்த அரசியல் மாற்றங்களை செய்வதற்கு, பொருளாதார மறுசீரமைப்புகளை செய்வதற்கு பாராளுமன்றத்தின் அதிகாரமும் தேவை. அதனால் பாராளுமன்ற அதிகாரத்தையும் தாருங்கள் என்ற வகையில் அவர் அந்த கோரிக்கையை விடுத்திருக்கின்றார். அதே போன்று பாராளுமன்றத்தையும் கலைத்திருக்கின்றார்.
පාර්ලිමේන්තුවක් අවශ්‍යයි. ඔබ දන්නවා පැවතුණු පාර්ලිමේන්තුව ජනතාවගේ ජනමතයේ විකෘතියක්.
பாராளுமன்ற தேர்தல் இலங்கையை பொறுத்தவரையில் மிக பரவலாக பேசப்படுகின்ற ஒரு விடயம். காரணம், ஜனாதிபதி தேர்தலை போன்றல்லாமல் பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் ஒவ்வொரு மாவட்டத்திலும் ஒவ்வொரு தொகுதியிலிருந்தும் அந்த தொகுதியின் பிரபலமானவர், முக்கியமான அரசியல்வாதி, மக்களுக்கு பரிச்சயமானவர்கள் களமிறங்குவார்கள். அதனால் தொகுதியை பொறுத்தவரையிலும் கூட மக்களின் விருப்பு வெறுப்புகள் பாராளுமன்ற தேர்தலில் பிரதிபலிப்பதாக அமையும். தற்போதைய சூழலில் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையிலான தேசிய மக்கள் சக்தி நாடளாவிய ரீதியில் களம் இறங்கும் தேர்தலில் தனது வேட்பாளர்களை களமிறக்குவதற்கு தயாராகி வருகிறது. அதற்காக அவர்கள் தேர்தல் வேட்பாளர்களை தெரிவு செய்வதற்கான செயற்பாடுகளில் தற்போது ஈடுபட்டுள்ளனர். அதே போன்று ஐக்கிய தேசிய கட்சியும் தேர்தலில் களமிறங்கும். சஜித் பிரேமதாஸ் தலைமையிலான ஐக்கிய மக்கள் சக்தியும் தேர்தலில் போட்டியிடும். இந்த இரண்டு கட்சிகளையும் இணைப்பதற்கான சில நடவடிக்கைகளும் எடுக்கப்படுகின்றன. ஆரம்ப கட்டத்தில் இணையக்கூடாது என்ற வகையிலேயே ஐக்கிய மக்கள் சக்தியின் பக்கமிருந்து குரல் வந்திருக்கிறது. ஆனாலும் இணைக்க வேண்டும் என்ற முயற்சியும் தொடர்ந்து நடைபெற்றுக் கொண்டுதான் இருக்கின்றது. பாராளுமன்ற தேர்தலும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான வாக்காளர் டாப்பின் பிரகாரம் நடைபெறும். ஜனாதிபதி தேர்தலை போன்றே பாராளுமன்ற தேர்தலிலும் ஒரு கோடியே எழுபத்தொரு லட்சத்துக்கும் மேற்பட்ட வாக்காளர்கள் வாக்களிக்க இருக்கின்றனர். கிட்டத்தட்ட பதிமூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்களிப்பு நிலையங்கள் ஜனாதிபதி பாராளுமன்ற தேர்தலிலும் அமைக்கப்படும். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரையில் மொத்தமாக இருநூற்றி இருபத்தி ஐந்து உறுப்பினர்கள் தேர்தலூடாக தெரிவு செய்யப்படுவார்கள். நூற்றி தொண்ணூற்றி ஆறு பேர் வாக்காளர்களினால் நேரடியாக வாக்களிக்கப்பட்டு தெரிவு செய்யப்படுவார்கள்.
எஞ்சிய இருபத்தி ஒன்பது பேர் கட்சிகளுக்கு கிடைக்கின்ற வாக்குகளின் சதவீதத்தின் அடிப்படையில் தேசிய பட்டியலாக வழங்கப்படும். கட்சிகள் தமக்கு கிடைக்கின்ற வாக்குகளின் அடிப்படையில் தமக்கான தேசிய பட்டியல் உறுப்புரிமையை பெற்றுக்கொண்டு அதற்கு தமது உறுப்பினர்கள் நியமிப்பார்கள். சமூகத்தில் இருக்கின்ற புத்திஜீவிகள், கல்விமான்கள் போன்றோரை பாராளுமன்றத்திற்குள் உள்வாங்க வேண்டும் என்பதற்காக அந்த முறை இந்த தேர்தல் முறையில் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஒவ்வொரு மாவட்டத்திலும் தேர்தல் தொகுதிகள் காணப்படுகின்றன. அதாவது இலங்கை முழுவதும் நூற்றி அறுபது தேர்தல் தொகுதிகள் காணப்படுகின்றன. இருபத்தி இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் உள்ளன. வடக்கு வடக்கை பொறுத்தவரையில் இரண்டு தேர்தல் மாவட்டங்கள் தான் இருக்கின்றன. அதாவது கிளிநொச்சி, யாழ்ப்பாணம் உள்ளடங்கிய யாழ் தேர்தல் மாவட்டம், அடுத்ததாக முல்லைத்தீவு, வவுனியா மற்றும் மன்னார் மாவட்டங்கள் ஒன்றிணைந்ததாக வன்னி தேர்தல் மாவட்டம் காணப்படுகிறது. தேர்தலுக்கான நிர்வாக ரீதியாக இந்த தேர்தல் மாவட்டங்கள் காணப்படுகின்றன. கொழும்பு மாவட்டத்தில் இம்முறை பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். அதே போன்று கம்பா மாவட்டத்தில் பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட இருக்கின்றார்கள். வடக்கு கிழக்கை பொறுத்தவரையில் யாழில் கடந்த முறை ஏழு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டார்கள். ஆனால் இம்முறை ஒரு பாராளுமன்ற உறுப்புரிமை குறைக்கப்பட்டிருக்கின்றது. அது எங்களுக்கு கிடைக்கின்ற தகவலின்படி கம்பா மாவட்டத்துக்கு அந்த மேலதிக உறுப்புரிமை சென்றிருக்கின்றது. அந்த வகையில் யாழ்ப்பாணத்தில் இம்முறை ஆறு பாராளுமன்ற உறுப்பினர்களே தேர்தலூடாக தெரிவு செய்யப்பட இருக்கின்றனர். அதிக அளவான பாராளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட மாவட்டமாக கம்பா மாவட்டம் காணப்படுகிறது. கம்பா மாவட்டத்தில் பத்தொன்பது பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்படுவார்கள். கடந்த முறை இந்த மாவட்டத்தில் பதினெட்டு பாராளுமன்ற உறுப்பினர்கள் தெரிவு செய்யப்பட்டனர். இம்முறை ஒரு பாராளுமன்ற பிரதிநிதித்துவம் அதிகரிக்கப்பட்டிருக்கின்றது. அந்த மாவட்டத்தின் சனத்தொகை அதிகரிப்பு மற்றும் பூகோளவியல் காரணிகளை அடிப்படையாக கொண்டு ஒவ்வொரு பாராளுமன்ற தேர்தலுக்கு ஒரு முறையும் இந்த மாவட்ட ரீதியாக தெரிவு செய்யப்படும் எம் எம்பிமாரை, அதாவது பாராளுமன்ற உறுப்பினர்களை மீள் நிர்ணயம் செய்யும் உரிமை தேர்தல் ஆணைக்குழுவுக்கு இருக்கின்றது. அந்த அடிப்படையிலேயே இந்த ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கின்றது. நாம் வழமையாக கூறுவது போன்றுதான் மக்கள் தமது வாக்குகளை சரியான முறையில் வாக்களிக்க வேண்டும். பாராளுமன்ற தேர்தலில் எவ்வாறு வாக்களிக்க வேண்டும் என்பது உங்களுக்கு தெரியும். அதாவது நீங்கள் வாக்களிக்கின்ற அட்டையில் கட்சிகளின் பெயர்களும் அதற்கு அருகில் சின்னங்களும் இருக்கும். அதற்கு அருகில் வெற்றுப்பட்டி இருக்கும். அதில் நீங்கள் உங்களுக்கு பிடித்த கட்சிக்கு புள்ளடியிட்டு வாக்களிக்கலாம். கீழே அந்த கட்சிகளின் பெயர்களுக்கு கீழே இலக்கங்கள் வழங்கப்பட்டிருக்கும். அந்த இலக்கங்களுக்கு, அதாவது பாராளுமன்ற தேர்தலில் கட்சிகள் சார்பில் அந்தந்த மாவட்டத்தில் போட்டியிடுகின்ற வேட்பாளர்களுக்கு வழங்கப்பட்டுள்ள இலக்கங்கள் அங்கே இருக்கும். அங்கே பொதுவான இலக்கங்கள் இருக்கும். ஏ என்ற கட்சிக்கு உதாரணமாக வாக்களித்தால் அதன் கீழ் இருக்கின்ற விருப்பு வாக்கு இலக்கங்களுக்கு நீங்கள் விருப்பு வாக்கு அளிக்கலாம். அப்போது அந்த ஏ கட்சியின் வேட்பாளர்களுக்கு அந்த விருப்பு வாக்கு செல்லும். கட்சிகளின் விருப்பு வாக்கு வேட்பாளர்களின் விருப்பு வாக்கு இலக்கங்கள் பொதுவாகவே தேர்தலுக்கு முன்னர் வழங்கப்படும். வேட்புமனு தாக்கல் செய்யப்பட்டவுடன் வழங்கப்படும். அதனை பார்த்து, அந்த வேட்பாளரின் செயற்பாடுகளை பார்த்து, கொள்கைகளை பார்த்து, விஞ்ஞாபனங்களை பார்த்து மக்கள் வாக்களிக்கலாம். வாக்களிக்காமல் இருந்துவிடக்கூடாது. வாக்களிப்பு என்பது மக்களின் உரிமை, ஜனநாயக உரிமை. அதனை சகலரும் பயன்படுத்த வேண்டும். தேர்தல் நெருங்கும் போது இன்னும் நாங்கள் தேர்தல் தொடர்பான விடயங்களை உங்களுக்கு வழங்குவதற்கு தயாராக இருக்கின்றோம்.